இங்க பிரதமர் சென்னையில் ஒரு மாநாட்டுக்கு வந்தார்ல, அன்னைக்கு அவருடைய ஹோட்டல்ல நைட்டு 1 மணிக்கு எடப்பாடிக்கு அப்பாயின்மெண்ட். 12:45 வரைக்கும் பிரதமர் உட்காந்துருக்காரு, எடப்பாடி வருவாருன்னு. இது யாருக்குமே வெளில சொல்ல மாட்டாங்க. எடப்பாடிக்காக பிரதமர் காத்திருந்தார்.
உன்கிட்ட இம்புட்டு பவர் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லடா.
நானும் நினைக்கவே இல்லைங்க.
நீங்க வந்து கேசவ விநாயகத்துக்கிட்டலாம் வந்து நாளைக்கு அவர் பொம்பளைனா தான் நின்று பேசுவார். இல்லைன்னா அவரு ஆம்பளை கிட்ட பேசவே மாட்டாரு. சோலோ கிங் தலைவன் விட்டு விளாண்டு தள்ளிட்டாரு. குறைஞ்சது 5000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருப்பாரு கேசவ விநாயகம்.
யாரையா நீ?
நம்மளுக்கே சில விஷயம் தோணும். RSS சித்தாந்தம் இது வந்து நேர்மை, இப்படிலாம் நாளைக்கு வந்து ஏமாற்றக்கூடாது, யோகியமா நடந்துக்கணும்,
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம்,
பெண்கள் விஷயத்தில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அவங்க சொல்றதெல்லாம் பாக்குறப்போ ஓ நான் நம்மளும் இனிமேட்டு அப்படிதான் இருக்கணும் போல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்க வந்து இவ்வளவு பார்த்தா ஏடா இதுக்கு நான் பரவாயில்ல போலடா.
நாப்பிளக்க பொய் பேசி நவநிதியும் தேடி நலமொன்றும் இல்லா நாரியரை கூடி பூப்பிளக்க புலபலவன பிள்ளைகளை பெருவி கதாடி பாடு எச்சக்கல முண்டனை உனக்கு என்னடா வந்தது? புண்டை உண்டு கேட்கறது ஒக்கால ஒரு உனக்கு கடைசி எப்படி?
முதல்ல அவங்க கொடுத்த பில்டப்ல ரொம்ப யோகியதான் மாணவங்க போல, நம்ம கொஞ்சம் ஒழுக்கமா தான் இருக்கணும் போல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியா பார்த்தா
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது, கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
ஆனா கேந்திரிய வித்யாலயா சீட்டு கேட்டா கூட படுத்தாதான் சீட்டுங்கிறாங்க.
பெண்களின் மீது யார் கை வைக்கின்றார்களோ அந்த மனிதன் அங்கே இருக்க மாட்டான் என்பதுதான்.
நாளைக்கு வந்து என்ன அப்புறம் சீட்டு மட்டும் வேணுங்கிறா, அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட மாட்டியா அப்படிங்கிறாரு. நீங்க எப்போ வேணாலும் வாங்க, உங்களுக்கு என்ன இருக்குது, நான் சும்மாலாம் வரமாட்டேன், மீனாக்கி வச்சாதான் வருவேன், வாங்க வெறா மீன் குழம்பு அடிச்சு வைக்கிறேன்.
யாராவ முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
அவரு பாக்ஸரு.
வாங்க அப்படின்னா நான் வந்தா அப்புறம் உன் புருஷங்காரன் இருப்பானே அப்படின்னா அப்புறம் அவர் என்ன செய்யறது, அப்புறம் நான் வரப்ப அவன் எதுக்கு அவனை அனுப்பிச்சு விடு.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
பாத்திர சீட்டுக்காரனுக்கு 700 ரூபாய் கட்டணும்.
கவலைப்படாத, எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பாத்துக்குவான்.
அவங்க எல்லாம் ரொம்ப எங்க பொம்பளை வச்சுக்கிட்டா தப்பு இல்லைங்கிறாங்களே, அப்புறம் ஏன் அவங்க எடுக்க போறாங்க?
இந்தியாவிலே எங்கேயும் நடக்காத ஒரு பெரிய விசித்திரம்.
ஆனா கேந்திரிய வித்யாலயா சீட்டு கேட்டா கூட படுத்தாதான் சீட்டுங்கிறாங்க.
எந்த அளவுக்கு தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள்.
கேசவ விநாயகம் அந்த மாதிரி சொல்ற மாதிரி அது கமலாலயமா இல்ல அந்த புறமா தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு அங்கேயே வீடுங்க.
இதே வேலையாத்தான் அலைகிறானோ
அப்படின்ட்டு தலைவன் அதெல்லாம் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லு. காசு வேணுமா காசு, ஃபிகர் வேணுமா ஃபிகர், எது வேணுமோ எல்லாத்துலயும் விட்டு ஆட்டிடு. என்ன வயசு, என்ன பொறுப்புல இருக்கிற
பாசு.
பாஸா? பாஸ் ஆக வேண்டிய வயசுல பாஸா?
திண்டுக்கல் ரீட்டா வந்துருச்சா?
ஏன்டா இவனுக்கு ஆம்புலன்ஸ் வந்துருச்சாடா?
அவுத்து போட்டு முன்னாலே நின்னா கூட திரும்பி பார்க்காத ஒரு மனுஷன்.
அந்த கட்டையை பார்த்தா தான் அந்த கட்டை வேகும்.
1 லிட்டர் பெட்ரோல் வாங்கி ஊத்துனா அந்த கட்டை எப்படி வேகும்னு பாக்குறியா?
நாளைக்கு இந்த வேலை பார்க்கலாமா? நாளைக்கு இந்த லட்சணத்துல அவனை இந்த பதவியை விட்டு காலி பண்றான்னா அவனுக்கு ஒன்றும் வைஸ் பிரசிடென்ட் வேணுமா, இல்லை எங்கேயாவது கவர்னர் கொடுங்களாம்.
கிழட்டு பயல, கிழட்டு பயல, செத்த பயல, நார பயல, உன் மூஞ்சி மோரையும் வாழை உனக்கு தான் அடிக்கணும் செத்த பயல.
இப்ப அடுத்தது இது ஒரு கவர்னருக்கு போச்சுன்னா அங்க இருக்கிற மகளிர்களின் பாதுகாப்பை யோசிச்சோம்னா
யாரடி நீ மோகினி ஊரடி என் கண்மணி இங்க பாரு டிச்சா.
கட்சி மோசமான கட்சி தானே, ஆனா கவலைப்படாதீங்க, என்னைக்கா இருந்தாலும் நீங்க கவர்னர். நான் சொன்னேன், எப்பா சாமி இந்த கவர்னர் பதவியை இவ்வளவு கேவலமாக்கிட்டீங்கன்னா.
ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு காரணம் அண்ணாமலை. ஏன்னா பாண்டிச்சேரியில் நான் கள்ளச்சாராயம் காட்சி அதை வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ள டிரான்ஸ்போர்ட் பண்ணி.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்னா பாண்டிச்சேரியில் நான் கள்ளச்சாராயம் காட்சி அதை வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ள டிரான்ஸ்போர்ட் பண்ணி
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ?
திமுக அரசுக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக நானே அந்த ஹோஸ் பாட்டில் வச்சு அவங்க வாயில ஊத்தி.
இங்க ஒரு 45 ரூபாய்க்கு ஒரு காமெடி விழுந்திருக்குது, யாருது?
வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டையே உழுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
என்னடா சொல்ற?
பதறாத. அதாவது 267 கிலோ தங்கத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க.
ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். இந்த ஆட்டையை போட்டதுல யாருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல பாஜக மாட்டிக்கிறாங்க. அந்த பாஜகலையும் முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு ஆடு ஒன்னும் சிக்கியிருக்கிறதா சொல்றாங்க.
தங்கமே உன்னத்தான் தேடி வந்த நானே, வைரமே ஒரு நாள் ஒன்ன தூக்குவனே.
அதாவது சென்னை ஏர்போர்ட்ல கிஃப்ட் சென்டர் கடை வச்சிருக்கிற சபீர் அலி அப்படின்ற ஒரு கடையில இருந்து தங்கம் கடத்தினதா பிடிச்சிருக்கிறாங்க.
வாங்கண்ணே, அப்படி ஓரமா நின்னு பேசுவோம்.
இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியா அல்லது இவருக்கு பிளான் போட்டு கொடுத்ததா ஒருத்தரை பிடிச்சிக்கிறாங்க. அவர் யாருன்னா பிருத்வி. இவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைங்க, தமிழ்நாடு பாஜகவோட மாணவர் அணி தலைவராம்.
என்னடா சொல்றீங்க? ஐயோ.
சரி, இந்த தங்க கடத்தல் வழக்குல மாட்டினாரே பிருத்வி, இவருக்கு இன்னொரு முகம் இருக்கு. இவர் அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் வேற.
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
எது என்னவோ நம்ம அண்ணாமலை பேர் தான் இதுல அடிபடுது.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இவர் தான் வந்து இது பண்ணிருப்பாரோ, இல்ல இவருக்கு நெருக்கமானவங்களே மாட்டுறாங்களே, இவருக்கு அது மேல உடம்பு இருக்குமோ அப்படின்லாம் பல கோணத்துல போலீஸ்காரங்க அண்ணாமலையை வந்து விசாரிக்கிறாங்க.
என்ன புழப்படாது.
அண்ணாமலைக்கு சம்மந்தம் இருக்குதா, ஆடு மாட்டுதா, அந்த ஆடு பிரியாணி ஆகுதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். எனக்கு என்னவோ ஆடு சிக்கும்னு தோணுது, அது மாட்டுமா இல்லையான்னு நம்ம பொறுமையா பார்க்கலாம்.
Shankar ji please एक मिनट.
என்ன நடக்குதுங்க?
ஆராய்ச்சி முக்கியமாடா, முதல்ல கைய வச்சு அண்ணனா.
ஐயோ என் கை பத்தல.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
Please tell everyone in your college, nobody should be traveling.
நல்லா போட்டோ அடிங்க. சார் சோப் போட்டு குளிக்கிறான் சார். சோப் போட்டு குளிக்கிறான். டேய், ஊட்டி வந்து குளிப்பாட்டுறப்ப மாட்டேன் நான் சொல்ல முடியும்.
நடுங்கி போய் உட்காந்துருக்காரு. எனக்கு என்ன வருத்தம்னா, இப்படி எல்லாம் இந்த ராகுல் பண்றது என்னால ஏத்துக்கவே முடியாதுங்க. என்னைக்கோ ஒரு நாள் மோடி நாடாளுமன்றத்துக்கு வர்றாரு.
நான் ஒரிஜினல் தாதா இல்ல, டம்மி தாதான்னு தெரிஞ்சா என் தலைய ஒரே வாங்கா வாங்கிடுவார்களே.
இப்படி எல்லாம் பேசினாரு, மறுபடியும் வருவார் அவரு, உடனே வெளிநாட்டுக்கு கிளம்பிடுவார்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலனி அவர்களை சந்திக்க உள்ளார்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையா.
இதுதான் சாக்குன்னு கிளம்பிடுவார், வரவே மாட்டார். ஏன் இப்படி பண்றீங்க? அவர் என்னைக்கோ ஒரு நாள் வந்தாரு, முதல் முறையா ஒரு எதிர்கட்சி பேசுறதுக்கு ஒரு பதில் அளிக்கிறதுக்கு எந்திரிச்சார் பாருங்க, அதுதாங்க ராகுல் காந்தியோட வெற்றி.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.